அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரெண்டு யூஸ்ஃபுல்லான ஒரு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்மளை நோக்கி நோன்பு வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப சீக்கிரமே எல்லாருமே நோன்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம். அப்படி நோன்பு இருக்க காலங்களில் நம்ம வந்து இந்த மாதிரி கஞ்சி வச்சு குடித்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதாக இருக்கும். உடம்புக்கு நல்லது மட்டும் இல்லை, நம்ம வந்து இந்த நோன்பு காலத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு விதமான நன்மையும் நம்ம வந்து அடைய முடியும். ஒன்று வந்து நோன்பு இருந்து தொழுது அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு நிறைய பாவங்களை மன்னிச்சு நம்ம நிறைய நன்மைகளை சம்பாதிக்க முடியும். ரெண்டாவது வந்து நம்ம இந்த மாதிரி ஃபாஸ்டிங் டயத்தில் வந்து நோன்பு கஞ்சியை தவிர்த்துட்டு இந்த மாதிரி கஞ்சியெல்லாம் நீங்கள் காய்ச்சி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சாதாரணமாக டயட் இருந்தால் கூட குறையாத வெயிட்டு கண்டிப்பாக குறையும். ஒரு சிலருக்கு நோன்பு வச்சா கூட வந்து வெயிட் குறையவே குறையாது. அது ஏன் அப்படின்னு சொன்னால் ஃபுல் டே நம்ம பச்சை தண்ணி கூட குடிக்காம நோன்பு இருந்தாலும் நம்ம சாயந்தரமா நோன்பு விடும்போது என்ன செய்கிறோம், நல்லா பால் போட்டு சக்கரை போட்டு நல்லா ஜூஸு, அதுக்கப்புறம் நோன்பு கஞ்சி, சமோசா, பஜ்ஜி, வடை அப்படின்னு சொல்லி நல்லா கட்டிட்டு நானும் நோன்பு வச்சேன் வெயிட்டே குறையல அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து அதில் சாத்தியமே இல்லை. நீ இந்த மாதிரி ஃபாஸ்டிங் டயத்தில் அல்லாவுக்காக நோன்பு வச்சு நமக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி பள்ளிவாசல் கஞ்சியை தவிர்த்துட்டு இந்த மாதிரி கஞ்சி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வெயிட் குறையும். அது மாதிரி நீங்கள் சாதாரணமாக வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த கஞ்சியை வந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். அதில் இந்த 200 உலக்கில் ஒரு உலக்கு வந்து சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கோதுமை ரவையில் தான் நம்ம கஞ்சி செய்ய போகிறோம், நோம்பு கஞ்சி. அதுக்கு ஒரு கப்பு ரவைக்கு கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாசிப்பருப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபுல் டே நோம்பு வச்சுருக்கிறதுனால நம்ம பாசிப்பருப்பு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. கடலப்பருப்பு சேர்க்கறத விட பாசிப்பருப்பு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாசனை வர வரைக்கும் வறுத்து தனியாக கொட்டி வச்சுட்டு அதே குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய்யும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலும் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நீங்கள் செய்கிறத பொறுத்து இந்த பட்டை கிராம்புலாம் கூட்டி குறைச்சிட்டு நீங்கள் வெடிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்றேன். அதுக்கு முன்னாடி 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயமும் கம்பல்சரியாக நீங்கள் சேர்க்கணும். ஏன்னா வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி நம்ம உடம்புக்கு. நம்ம ஃபுல் டே நோன்பு வச்சிருக்கிறதுனால உடம்பு வந்து பயங்கர ஹீட்டாக இருக்கும். அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்கணும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு தக்காளி இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதை சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் வந்து நறுக்கி சேர்த்துருக்கேன். காரம் வந்து நம்ம குக்கரில் செய்கிறதுனால பச்சை மிளகா நல்லா கரைஞ்சி நமக்கு காரம் ஜாஸ்தியாகவே காட்டும். அதனால நோன்பு வச்சுருக்கிறதுனால ஞாபகப்படுத்திக்கிட்டு நீங்கள் நோன்பு நேரத்தில் அதிகமான காரம் நம்ம சேர்த்தாலும் நமக்கு உடம்புக்கு நல்லா இருக்காது. அதனால பச்சை மிளகா வந்து 1 அல்லது 2 சேர்த்தாவே கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன சைஸ் கேரட்டாக எடுத்து நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துட்டு மல்லியும் புதினாவும் பொடியாக நறுக்கி ஒரு கையளவு சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச இந்த பருப்பு சம்பா ரவையும் அலசிட்டு நம்ம இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நீங்கள் எதில் எடுத்தீங்களோ அதில் 4 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கர் வந்து கொஞ்சம் உயரமாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம விசில் விடும்போது பொங்கி ஊற்ற சான்ஸ் இருக்குது நிறையாவே. நீங்கள் ஓப்பன் பாட்லேயும் வைக்கலாம், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ குக்கர்னால் நமக்கு ஒரு விசிலே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக கஞ்சி வந்து ரெடி ஆயிரும். நமக்கு டைமும் சேவ் ஆகும். இப்போ ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நம்ம குக்கர் மூடி ஒரு விசில் வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. நான் வெயிட் பண்ணி கேஸ் எல்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லாவே வெந்து வந்திருக்கு. நமக்கு தண்ணி வந்து பத்தாது. நான் 4 கப்பு வச்சேன். இன்னும் ஒரு 3 கப்பு அல்லது 2 கப்பு ஊற்றினா நம்ம கரெக்டாக இருக்கும். தேங்காய் ஊற்றும் போது நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மூடி வந்து எடுத்துக்கலாம். அது மாதிரி நெரு தேங்காவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பால் மட்டும் நீங்கள் புளிஞ்சு ஊற்றிக்கோங்க. இல்லை கொஞ்சம் இளம் தேங்காய் இருந்துச்சுன்னா நல்லா அரைச்சிட்டு நெய்ஸாக அரைச்சிட்டு நீங்கள் வந்து அதிலே சேர்த்து நீங்கள் புளிஞ்செல்லாம் ஊற்றாமல் டைரெக்டாக அப்படியே சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் தண்ணி எவ்வளோ வேணுமோ இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி கம்பல்சரியாக தேங்காவும் நீங்கள் சேருங்க. தேங்காய் சேர்த்து தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது நோம்பு கொஞ்சம் வந்து நம்ம மாற்றி குடிக்கிறோம் அப்படின்ட்டு. நல்லா வாசனையாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. பள்ளிவாசலில் தர கஞ்சி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பச்சரிசி வச்சு செய்கிறதுனால நமக்கு வந்து வெயிட் வந்து குறையவே குறையாது. அதை ஃபுல்லாக குடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் வயிறும் கம்முன்னு ஆயிரும். நோன்பு திறந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து நல்லா வயிறு வந்து ஃபுல்லாக ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம கஞ்சியை எடுத்துக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி குடிச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூடவே நீங்கள் வந்து எப்பவும் விட நீங்கள் அதிகமாகவே குடிப்பீங்க. டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மல்லி இலையும் புதினா இலையும் நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துட்டு ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு ஓரங்கள்லாம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணாவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். தண்ணியும் இந்த மாதிரி நீங்கள் கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நமக்கு வந்து இருக்குது. இந்த மாதிரி வாசனையான நோம்பு கஞ்சி நீங்களும் ஹெல்த்தியாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நோம்பு நேரத்தில் மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த டயட் நீங்கள் இருக்க விருப்பப்பட்டால் நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் எடுத்துக்கோங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லாவே வயிறு ஃபுல்லாகவும் அது மாதிரி ரொம்ப பசிக்கவும் பசிக்காது. இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து நம்ம கஞ்சி குடிக்கும் போது எப்படியும் சமோசா ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு தான் நம்ம குடிப்போம். அது மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வெறும் நோம்பு கஞ்சியாக குடிக்க முடியாது. அது மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மல்லித்துவையில் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூனுக்கு 1 ரூபாய் மல்லித்துவையில் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சமோசாவையும் தவிர்த்துட்டு வடை பஜ்ஜி எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஹெல்த்தியாக ஒரு நோம்பு திறந்த ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. இப்போ அடுத்து வந்து நம்ம ஓட்ஸ் வச்சு நோம்பு கஞ்சி செய்ய போகிறோம். இந்த நோம்பு கஞ்சி வந்து நம்ம ஆயில் எதுவுமே சேர்க்க மாட்டோம். அது மாதிரி தாளிக்கிற வேலை எதுவுமே கிடையாது. நம்ம வந்து இன்றைக்கி ஹெல்த்தியாக செய்கிறதுனால நான் அப்படியே டைரெக்டாக சேர்க்குறேன். 1 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு 1 கப்பு வந்து ஓட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓட்ஸ் எடுத்து அப்படியே தண்ணியில் டைரெக்டாக போட்டுட்டு நம்ம ஓட்ஸ் வந்து தண்ணி வந்து சூடாகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவுமே போட்டுடணும். அப்போ தான் வந்து ஓட்ஸ் கரையும். நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஓட்ஸ் வந்து வேக லேட்டாகும். இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓட்ஸ் போட்ட கையோட நீங்கள் ஒரு வெங்காயத்தை இது மாதிரி நறுக்கி போட்டுக்கோங்க. நான் எடுத்த அளவுக்கு ஒரு வெங்காயம் போதும். பெரிய தக்காளியாக இருந்தால் பாதி தக்காளி போட்டுக்கலாம், சின்னதாக இருந்தால் ஒன்று போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா நறுக்கி போட்டிருக்கேன். எல்லாமே ஓட்ஸ் போட்டதுமே அடுத்தடுத்து போட்டுட்டேன். அது மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே கலந்துவிட்டு அடுப்பு வந்து நீங்கள் சிம்லேயே வச்சு வேக வைங்க. ஏன்னா பொங்கி டக்குன்னு ஊற்றிடும் ஓட்ஸுன்றதுனால. சிம்லேயே வச்சு வேகும் போது நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ கடைசியாக மல்லியும் புதினாவும் ஒரு கையளவு சேர்த்துட்டு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம எதுவுமே தாளிக்கிறதுக்கு நம்ம எடுக்கலை. அதே மாதிரி எண்ணெயும் ஒரு ஸ்பூன் கூட தேவைப்படாது இந்த கஞ்சிக்கு. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான இந்த ஓட்ஸ் நோம்பு கஞ்சி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூடி போட்டுட்டு நம்ம சிம்லேயே வச்சு தான் மூடி போடணும். அது மாதிரி பக்கத்தில் நின்று மூடி போடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஓப்பன் பாட்லேயே வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா டக்குன்னு பொங்கி ஊற்ற சான்ஸ் இருக்குது. இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம போட வேண்டிய மசாலாவே இதுதான். இந்த காய் மட்டும்தான், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். வேறு எந்த மசாலாவும் நமக்கு தேவையில்லை. இப்போ ஃபுல்லாக கலந்து வேக வச்சதுக்கப்புறம் ஓட்ஸும் அது கூடயே சேர்ந்து வெந்துடும். இப்போ இந்த அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரே ஒரு பொருள் வந்து டேஸ்ட்டுக்காக சேர்க்க போகிறோம். இந்த கஞ்சி செய்கிறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நிமிஷம் கூட உங்களுக்கு டைம் எடுக்காது. அவ்வளோ சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இந்த மேகி கியூப் வந்து நீங்கள் டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் நம்ம போடுறோம். உங்களுக்கு கையில் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் போடாமல் நல்லா தான் இருக்கும். டேஸ்ட்டுக்காக மட்டும் நம்ம இந்த மேகி கியூப் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டயட் நோம்பு கஞ்சி செஞ்சுட்ருக்கோம். ஆனால் வந்து கொத்துக்கறி இதெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து அதை டயட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ வந்து நம்ம ஒரே ஒரு மேகி கியூப்லேருந்து ஒரு கியூப் மட்டும் நான் எடுத்து போட்டிருக்கேன். அதிலே உப்பு இருக்குன்றனால உப்பும் பார்த்து தான் நம்ம போடணும். கடைசியாக மல்லி புதினா கொஞ்சம் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நெய் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி தான், நமக்கு உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. இப்போ நெய் சேர்த்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சூப்பரான நோம்பு கஞ்சி ஓட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். இதே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான நோம்பு கஞ்சியாக இருக்கும். கண்டிப்பாக நீ ஹெல்த்தியாக இந்த நோம்பில் வந்து சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் உங்கள் யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ண நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. எப்போவுமே நம்ம சாப்பிடலாம், ஃபாஸ்டிங் டயத்தில் மட்டும் இல்லை. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.